இந்த கதையை கேட்டாலே செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். அப்படி என்ன கதையை தான் கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க? மனிதரா பிறந்திருக்க எல்லாருக்குமே பிறப்பு மாதிரியே இறப்பும் நிச்சயம்தான். அது வரைக்கும் ஓடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த நம்ம உடல் மரணம்னு ஒரு விஷயத்த சந்திக்கும் போதுதான் எந்தவித அசைவுகளும் இல்லாம நம்ம உயிர் நம்ம உடம்புல இருந்து பிரிஞ்சு போகும். சரி, அப்படி நம்ம உடம்புல இருந்து பிரிஞ்சு போற அந்த உயிர் எங்க போகுது, அந்த உயிருக்கு என்னதான் நடக்குது அப்படிங்கிற கேள்விக்கான பதில தான் விஷ்ணு பகவான் கருடாழ்வாருக்கு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, கருடாழ்வார் விஷ்ணு பகவானை நோக்கி, ஐயனே, இறந்த பிறகு உயிருக்கு என்ன நடக்கிறது? அந்த உயிர் எங்கே செல்கிறது? செல்லும் வழியில் அந்த உயிர் படும் இன்னல்கள் தான் என்ன அப்படின்னு கேட்க, அனைத்தையும் உணர்ந்த ஸ்ரீமன் நாராயணன், கருடா, உலகத்தின் நன்மைக்காக நான் உனக்கு ஒரு தேவ ரகசியத்தை சொல்கிறேன். பூமியில் இருந்து 86,000 காத தூரங்களுக்கு தள்ளி இருப்பதுதான் யமலோகம். அந்த யமலோகத்தின் தலைவன் தான் யமதர்மராஜர். யமதர்மராஜாவுடைய உத்தரவு படி பூமியில் வாழும் மக்களின் உயிரை பறிக்கிறதுக்கு 3 தூதுவர்கள் தன் கையில பாச கயிற்றோட போவாங்க. அவங்க 3 பேரும் அன்னன்னைக்கு யார் யாருடைய உயிர் பிரியுதோ அவங்களுடைய உயிரை தன்கிட்ட இருக்க பாச கயிற்றால கட்டி யமலோகத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. யம தூதுவர்களால கொண்டு செல்லப்படும் உயிரானது ஆவி வடிவத்துல இருக்கும். இந்த உயிரை தான் யமதர்மராஜர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி, ஐயனே, உங்களது உத்தரவு படி குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட இடத்திலிருந்து இந்த உயிரை உங்களிடம் கொண்டு வந்துள்ளோம் அப்படின்னு சொல்லி யமதர்மராஜர் கிட்ட ஒப்படைப்பாங்க. அந்த ஆவி ரூபத்துல இருக்க உயிரை பார்த்த யமதர்மராஜரோ மீண்டும் அந்த உயிரை பூலோகத்திற்கே அவர்கள் வாழ்ந்த அந்த வீட்டிற்கே அனுப்புங்கள். 12 நாட்களுக்கு பிறகு அந்த உயிரை மீண்டும் என் கண்முன் வந்து நிறுத்துங்கள் அப்படின்னு உத்தரவிடுவாரு. யமதர்மராஜருடைய ஆணைக்கிணங்க அந்த 3 யம தூதுவர்களும் அந்த உயிரை பூலோகத்துல இருக்கக்கூடிய அவங்க வாழ்ந்த இடத்திலேயே கொண்டு போய் விட்டுடுவாங்க. அந்த ஆவி ரூபத்துல இருக்கக்கூடிய உயிரும் மீண்டும் தான் வாழ்ந்த இடத்துக்கே வந்து தமக்கு நடக்கும் ஈம சடங்குகளையும் உறவினர்கள் அழுது புலம்புவதையும் பார்க்கும். வாழும்போது நல்லது செஞ்ச உயிரா இருந்தா இந்த காரியங்கள் செய்யறத பார்த்து மகிழ்ச்சியும், வாழும்போது அறநெறி தவறிய உயிரா இருந்தா அந்த சடங்குகளை பார்த்து வருந்தியும் புலம்பும். இப்படி ஈம சடங்குகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த உயிரானது கடும் பசியினால தெரிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்துலதான் முதல் 12 நாள் அந்த உயிருக்காக படைக்கப்படும் பிண்டத்தை அந்த ஜீவன் சாப்பிட்டுட்டு பசியாறும். முதல் 10 நாட்கள் படைக்கப்படுற அந்த பிண்டத்தை சாப்பிட்ட உயிருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாகங்களா தோன்ற ஆரம்பிக்கும். தலையில இருந்து கால் வரை தோன்றி ஒரு முழு உருவமாக 10வது நாள் அந்த உயிர் அவதரித்திருக்கும். கடைசி 2 நாட்கள் அந்த உயிர் தன் குடும்பத்தினரோடு இருக்கும். மீண்டும் 13ஆம் நாள் யம தூதர்கள் யமதர்மராஜருடைய ஆணைப்படி பிண்ட சரீரம் அடைஞ்ச அந்த உயிரை தங்களுடைய பாச கயிற்றால கட்டி மீண்டும் யமலோகத்துக்கே கூட்டிட்டு போவாங்க. ஆனா இந்த முறை பயணம் கடினமாக தான் இருக்கும். அந்த உயிரானது ஒரு நாளைக்கு 247 காத தூரங்கள் பயணம் செஞ்சாகணும். அந்த பயணம் இரவு பகல்னு ஓய்வில்லாம நீடிக்கும். அப்போ அந்த உயிருக்கு பசியும் தாகமும் எடுக்கும். அந்த உயிர் பூலோகத்துல இருக்கும்போது செஞ்ச பாவ புண்ணியங்கள் கணக்குகள் தான் யமலோகத்துக்கு போய்கிட்டு இருக்க அந்த உயிருக்கு பசியையும் தாகத்தையும் தணிக்க உதவும். பூலோகத்துல வாழும்போது அந்த உயிர் புண்ணியங்களை செய்யலனா அதை நினைச்சு இந்த சமயத்துல ரொம்பவும் வருத்தப்படும். இந்த ஒரு நாள் பயணத்தோட முடிவுல அந்த உயிர் கொடூரமான மிருகங்கள் வாழக்கூடிய வைவஸ்வத பட்டினத்தை அடையும். அந்த பட்டினத்துல குடிக்க தகுந்த தண்ணீரே இருக்காது. அப்போ அந்த உயிரானது குடிக்க நமக்கு தண்ணீர் கூட கிடைக்கலையேன்னு சொல்லி பூலோகத்துல இருக்கும் போது தெய்வ சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் இல்லாம கோயில் குளம்னு போகாம பெரியவர்களையும் மதிக்காம நான் என்ற அகந்தையோடு வாழ்ந்தேனே, மற்றவர்களை இழிவுபடுத்துவது, பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது, மற்றவர்களுக்கு தானும் உதவி செய்யாது உதவி செய்ய வருபவர்களையும் செய்ய விடாது தடுத்தேனே, நல்ல முறையில வாழணும்னு சொல்ற வேதங்களையும் பின்பற்றாம கடவுளையும் வழிபடாம கடவுள் பக்தியும் இல்லாம மத்தவங்க நமக்கு செஞ்ச நன்மைகளை பத்தி எல்லாம் யோசிக்காம குறைகளை மட்டுமே சொல்லி வாழ்ந்தேனே, அதனாலதான் இப்போ இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறோம்னு சொல்லி சத்தம் போட்டு அழ ஆரம்பிக்கும் அந்த உயிர். அப்போ யம தூதர்கள் 3 பேரும் தன் கிட்ட இருந்த ஆயுதங்களால அந்த உயிரை தாக்கி தன்னுடைய பாச கயிற்றால இழுத்துட்டு போகும். ஒரு வழியா 18ஆம் நாள் யாமியம்ங்கிற பட்டினத்தை அடைவாங்க. அங்க புஷ்பபத்திரம் அப்படிங்கிற நதிக்கரை ஓரமா அத்திமரம் நிழல்ல அந்த உயிரானது ஓய்வெடுக்கும். அந்த சமயத்துல தான் செஞ்ச பாவங்களை நினைச்சு அந்த உயிரானது வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ யம தூதர்கள் அந்த உயிரை கூட்டிக்கிட்டு இருள் சூழ்ந்த காட்டு வழி பாதையை நோக்கி கூட்டிக்கிட்டு போகும். அங்க இருக்கக்கூடிய புதர்கள் முற்செடிகள்ல அந்த ஜீவனானது இழுக்கப்பட்டு மிகவும் துன்புறுத்தப்பட்டு கூட்டிட்டு போகப்படும். இதையடுத்து சௌரிபுரம்ங்கிற நகரத்தையும் அடையும். அந்த பட்டினத்துல சங்கமன் அப்படிங்கிற அரசர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. நினைத்த நேரங்கள்ல நினைத்த உருவங்களை அடையக்கூடிய அந்த அரசர் புண்ணியம் செஞ்ச ஆத்மாக்களுக்கு சாந்தமாகவும் பாவங்கள் செஞ்ச ஆத்மாவுக்கு கொடூரமாகவும் காட்சியளிப்பான். இந்த பட்டினத்துலதான் பூலோகத்துல அந்த உயிருக்காக கொடுக்கப்படும் முதல் மாசிக பிண்டத்தை சாப்பிட்டு பசியாரும். அடுத்ததா நாகேந்திர பட்டினத்தை கடக்கும். அப்போ அந்த உயிருக்காக கொடுக்கப்படுற இரண்டாவது மாசிக பிண்டத்தை சாப்பிட்டு பசியாரும். இப்படியே கொஞ்சமும் ஓய்வில்லாம கந்தர்வம் அப்படிங்கிற நகரத்தை அடையும். அங்கதான் பூலோகத்துல அந்த உயிருக்காக கொடுக்கப்படுற மூணாவது மாசிக பிண்டத்தை சாப்பிட்டு தன்னோட பசிய போக்கிக்கும். அடுத்ததா சைலகாமம் அப்படிங்கிற ஒரு இடத்தையும் கடக்க நேரிடும். பூலோகத்துல வாழும்போது பாவங்களை செஞ்ச உயிரா இருந்தா யம தூதர்கள் அந்த உயிர் மேல பெரும் கற்களை மழையா பொழிவாங்க. அந்த சமயத்துல அந்த உயிரானது கதறி அழ ஆரம்பிக்கும். இந்த இடத்துல நாலாவதா கொடுக்கப்படுற மாசிக பிண்டத்தை சாப்பிட்டு பசிய போக்கிக்கும். இப்படியே 4 மாதங்கள் கடந்த நிலையில ஐந்தாவது மாதத்துல குரூரபுரம் அப்படிங்கிற பட்டினத்தை அடைஞ்சு ஐந்தாவது பிண்டத்தையும், ஆறாவது மாசத்துல கிரௌந்தகம் அப்படிங்கிற நகரத்தை அடைஞ்சு ஆறாவதா கொடுக்கப்படுற மாசிக பிண்டத்தையும் சாப்பிட்டு அடுத்ததா யமதர்மராஜருடைய தம்பியான விசித்திர நாளருடைய சித்திர நகரத்தையும் அடையும். அதையும் தாண்டி வைதரணி அப்படிங்கிற நதியையும் அடையும். இந்த நதி முழுவதுமே சுத்தமான தண்ணீர் இல்லாம கழிவுகளால நிரப்பப்பட்ட நீர் மட்டுமே இருக்கும். இந்த நதியில கொடிய மிருகங்கள் கூட வாழும். அந்த பாவ ஜீவன் இந்த நதியை கடக்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கொடூர உருவம் கொண்ட படகோட்டிகள் அந்த ஜீவனை பார்த்து, ஏ ஜீவனே, பூமியில் இருக்கும் பொழுது பசுதானத்தை செய்தாயா அப்படின்னு கேட்கும். அப்படி செய்திருந்தால் அதற்கு அடையாளமாக இங்கே ஓர் பசு வந்திருக்கும். அதன் உதவியோடு நீ இந்த நதியை கடந்திருக்கலாம். பூமியில் வாழும்போது எந்த ஒரு புண்ணிய காரியங்களையும் செய்ததில்லை. அப்படி ஒருவேளை புண்ணியங்கள் செய்திருந்தால் இந்த நதியை கடக்க நாங்களே உதவியிருப்போம். கோதானம் செய்த உயிராயிருந்தா இந்த நதிய ஒரு நொடியில கடந்திருக்கும். பாவங்கள் மட்டுமே செஞ்ச ஜீவராசிகளா இருந்தா இந்த நதியிலேயே பல வருடங்கள் கிடந்து துன்புறும். அதனால பூமியில வாழும்போது ஒவ்வொருமே தனக்காக இந்த கோதானத்தை செய்யணும். வாழும் காலத்திலேயே செய்யப்படுற கோதானமானது 1000 கோதானங்களுக்கு சமமானது. அப்படி வாழும் காலத்துல செய்ய முடியாம போனாலோ அவங்க இறந்த பிறகு அவங்க குலத்துல பிறந்த மகனாவது செஞ்சிருக்கணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் இந்த நதியை கடக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஜீவராசிய துன்புறுத்தும். அடுத்ததா 7வது மாசிக பிண்டத்தை இந்த ஆன்மா சாப்பிட வரும்போது பூமியில அன்னதானம் செஞ்சிருந்தா மட்டுமே இந்த மாசிக பிண்டம் அந்த உயிருக்கு கிடைக்கும். அப்படி எந்தவித அன்னதானங்களையும் செய்ததில்லைன்னா அங்க இருக்கக்கூடிய கொடிய பிசாசுகள் எல்லாம் பூமியில் வாழும் பொழுது பசியென்று வந்தவருக்கு உணவளிக்கவில்லை, அந்த பசியின் கொடுமை எப்படி இருக்கும் என்பதை இப்போதே அனுபவிப்பாய் அப்படின்னு சொல்லி அந்த பிண்டத்தை பிடுங்கி சாப்பிட்டுடும். அதனாலதான் ஒருத்தர் இறந்து 7வது மாசத்துல அவருடைய பெயர் சொல்லி முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது அன்னதானம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படி செய்யறதுனால இறந்த அந்த உயிருக்கு 7வது மாதத்துல படைக்கப்படுற அந்த மாசிக பிண்டம் கிடைக்கும். அதுக்கப்புறமா அந்த உயிர் பக்குவ பதம் அப்படிங்கிற நகரத்தையும் கடக்கும். அதுக்கப்புறமா நாதா கிரந்தம் அப்படிங்கிற பட்டினத்தை அடைஞ்சு 8வது மாதத்துல கொடுக்கப்படும் அந்த மாசிக பிண்டத்தை சாப்பிடும். பூமியில வாழும் பொழுதே தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுத்திருந்தா இந்த நகரத்தை கடக்கும் போது அந்த உயிருக்கு ஒரு சொம்பு தண்ணீராவது கிடைக்கும். அதுக்கு அடுத்ததா ததாப்தபுரம் அப்படிங்கிற நகரத்தை 9வது மாதத்திலையும், அடுத்ததா ரௌத்ரபுரம் அப்படிங்கிற நகரத்தை 10வது மாதத்திலையும் கடக்கும். அதுக்கு அடுத்தபடியா பயோவர்சனம் அப்படிங்கிற ஒரு இடத்தையும் அடையும். அங்க மேகங்கள் கடுமையா மழை பொழிஞ்சபடியே இருக்கும். அந்த பாவ ஜீவனானது கடும் மழையில நனைஞ்சு கடுமையா துன்பப்படும். பூமியில இருக்கும் பொழுதே படுக்கை தானம், ஆடை தானம், கம்பளி தானம் அப்படின்னு நம்ம உடலை மூடக்கூடிய ஏதாவது ஒரு பொருளால தானங்கள் செஞ்சிருந்தா இந்த இடத்த கடக்கும் போது குளிர்னால அந்த ஜீவன் கஷ்டப்படாது. அடுத்ததா தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து 11 மாதங்கள் முடிஞ்சு சீதபுரம் அப்படிங்கிற ஒரு நகரத்தையும் அடையும். அங்கிருந்து வைவஸ்வத பட்டினம் அப்படின்னு சொல்லப்படுற யமதர்மராஜர் ஆட்சி புரியும் நகரத்தை அடையும். அந்த இடம் மிகவும் அகலமானது. இங்க கந்தர்வர்களும் 84,000 பிராணிகளும் உயிர் வாழும். மக்கள் செய்யற பாவ புண்ணியங்களை அறிஞ்சு அதை யமதர்மராஜர் கிட்ட அறிவிக்கிற 12 சிரவணர்கள் இருப்பாங்க. பூமியில வாழும் போதே இந்த சிரவணர்களை நம்ம வழிபட்டுட்டு வந்தா நாம செஞ்ச புண்ணியங்களை மட்டுமே இந்த 12 சிரவணர்களும் யமதர்மராஜன் கிட்ட அறிவிப்பாங்க. இந்த தேவ ரகசியங்களை பூமியில வாழும் ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்கிட்டா பழி பாவங்களுக்கு அஞ்சி நல்ல எண்ணங்களோடவும் சிந்தனைகளோடவும் வாழ ஆரம்பிப்பாங்க. இப்படி விஷ்ணு பகவான் கருடாழ்வார் கிட்ட சொன்னதும் கருடாழ்வார், ஐயனே, யார் இந்த 12 சிரவணர்கள்? எப்படி இவர்கள் ஜீவன்கள் செய்கின்ற பாவ புண்ணியங்களை அறிவார்கள் அப்படின்னு தன்னோட சந்தேகத்தை பகவான் கிட்ட கேக்குறாரு. இந்த சிரவணர்கள் யார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த வீடியோ அதை பத்தி தான். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.